அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 26வது பாடல். பரம அற்புதம் பரம சேதனம் பசு பாச பவவனம் பரம மோட்சம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரம அற்புதம் இயற்கைக்கு வேறான விந்தை செயல்களை அற்புதம் என்பார். இயற்கைக்கு உட்பட்டு விந்தை தோற்றங்களும் நிகழ்ச்சிகளும் அதிசயம் எனப்படும். திரு அருள் விசேட சக்தியால் எத்தனையோ மகான்கள் பல பல அற்புத செயல்களை புரிந்துள்ளார்கள். செத்தோரை உயிர்த்தெழச் செய்யும் செயல் பேர் அற்புதமாக கருதுகின்றனர் சிலர். அதுவும் திருவருளால் வெளியாகி உள்ளதை கேள்விப்பட்டுள்ளோம். இதுதான் இங்கே குறிக்கப்பட்டுள்ள பரம அற்புதமே என்றால் ஆம் என்பார் பலர், அல்ல என்பார் சுத்த சன்மார்க்கர். உண்மையான இயல்பாக அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் இறந்து போன ஒருவனை ஒரு மகான் உயிர்த்தெழச் செய்தல், அப்படி உயிர்த்து எழுந்தவன் மறுபடியும் சில காலத்திற்கு பின் மாண்டு ஒழிந்து போவது நிச்சயம். மேலும் உயிர்த்தெழுந்த அவனுக்கு முன்பை விட ஆற்றலும் அமைதியும் குறைந்து அவைத்தைகளுக்கு உரியவனாய் இருந்து துன்புறுதல் நேரும். இது இயற்கைக்கு மாறானது, நீதிமுறைக்கு விரோதமானது. மனித வாழ்வுக்கு புது வாழ்வு கொடுத்து உயர்நிலைக்கு ஏற்ப இறப்பு வழங்குவது கடவுள் ஆணையாயிருத்தலின் அதற்கு எதிராக பழைய துன்ப வாழ்வு நிலைக்கு கொண்டு வரும் உயிர்த்தெழுப்பு செயல் திருவருள் சம்மதமல்ல என்பது நிச்சயம். அப்படி ஒரு உயிரை உயிர்ப்பிக்கும் சந்தர்ப்பம் திருவருளால் நிகழ்ந்தால் அது திருவரு சக்தியால் ஆகக்கூடியது என்று அனுபவபூர்வமாக அறிவதற்கு ஒரு வாய்ப்பாகும். எனவே இது போன்ற அற்புதங்கள் எல்லாம் எவ்வளவு வியப்பதற்குரியதாக இருந்தாலும் எல்லாம் வல்ல கடவுள் பூரண சக்தியின் முன் மிக மிக அற்புதமாகும். எந்த அற்புதமும் அப்படியாயின் இங்கு பரம அற்புதம் என்று எதை குறிப்பிடுகின்றார்? பரம அற்புதம் என்பது இதுவரை உலகம் அறிந்த ஒன்றல்ல. கடவுள் திருவடி உண்மையை அகமிருந்து வண்ணம் நிறையருள் அனுபவத்தால் மலர்ந்து விரிந்து சூழ உள்ள புன் புலால் ஆக்கையை சுத்த சுகானந்த பொன்னுருவாக ஆக்கி கொண்டு நித்தியமாக வாழுகின்ற நிலை ஒன்றே பரம அற்புதமாக இங்கே குறிப்பிடப்பட்டு உள்ளது. இது கடவுளின் பேரற்புத செயல் என்பதோடு மனித பிறப்பை புனிதம் செய்து மன்னி நிதமும் இதமாக வாழ வகை செய்யும் பெரும் செயலாக இருக்கின்றதாகும். பரம சேதனம், சேதனம் என்றால் அறிவு அல்லது சித்தி இயல்பாம். இது கடவுளினுடைய இயற்கை விளக்கமாகும். அந்த கடவுள் தானே இந்த மனித உயிர் உடம்பின் சூழலில் மேலான பரம சேதன பொருளாய் விளங்கி கொண்டு இருக்கின்றாராம். ஆனால் அது பூரணமாய் தன் உண்மையை வெளிப்படுத்தி கொண்டு விளங்காமல் ஆன்மநாணம், ஜீவ உணர்வு, கரண இந்திரிய உணர்வு முதலியவையாக விளங்கி கொண்டு இருக்கின்றதா. இதனால் புலன் போக வாழ்வில் பொருந்தியுள்ள மனிதன் அக்குவா பக்குவத்தில் பொறி புலன் உணர்வில் தன்னை உயிருடல் வடிவனாகவே உணர்ந்து வாழுகின்ற காரணத்தால் தன்னறிவு வேறு கடவுள் நாணம் வேறு என கொண்டிருக்கின்றார். அந்த பரம சேதன பொருளைத்தானே இம்மனித அறிவு உணர்வு எல்லாம் என்று அறியாமல் இருக்கின்றார். உண்மை நெறி ஒழுக்கம் பூண்டு சத் விசாரம் செய்து வந்தால் இப்போது இன்னது என கொண்டிருக்கின்ற அறிவு உணர்வெல்லாம் பரம சேதன பரம்பொருளின் கூறே என்பதை அறிந்து கொள்வதாகும். இந்த இடத்திலே மனிதன் சுத்தமனம் பரமபதியின் திருவடியாம் திருவருளை என்பதை குறிக்கும் ஒரு செய்யுளடியை வள்ளல் பெருமான் நினைவு கூறுதல் நன்றாம்னு சொல்றார். நாட்பட மறைப்புக்களும் நாப்பட நாணத்தாலும் கோட்பட பதமே ஜெய குரு குரு கொண்டான் என்றேன் என்பதில் நித்திய மறைகளும் குற்றமற்ற அறிவால் தெளிந்து கொள்வதற்குரிய பதமே பரன் அருளாகிய திருவடியே. குரகுரு அத அனுமான் என்னும் வலிமை பெற்ற சுத்த மன வடிவம் கொண்டு விளங்குகின்றது என்பது கம்பன் ராம கதையில் வருவது. எனவே கடவுள் பதம் பரம சேதன பொருள் என்பது தெளிவு. மெய்ப்பொருள் நாணம் பெற்று நிற்பவர் தாம் என்ற தற்போதைய ஒளியில் அது வேறு தாம் வேறு என இல்லாது அந்த விதமாய் இரண்டு அற ஒன்றாய் இருப்பதாக நன்கு உணர்கின்றனர். இவ்வொன்றிய பரம சேதன நிலையில் உணர்த்தும் அதுவும் உணரும் நானும் வேறு வேறாய் இல்லை என்பது அருள் அனுபவமாம். இந்த உயர்ஞான அனுபவம் உண்டாக வேண்டியதால் அந்த பரம சேதன பரம்பொருள் பசு பர பவ வனம் அடைந்துள்ளோம். உண்மையிலே நம் பரமபதி எவ்வித மாற்றமும் இல்லாதிருந்தும் தன் அருளாலே பசு என்று ஆன்மாவாகும் பாசமென்னும் ஜீவாகாதி பிரபஞ்சமாகி தோன்றியுள்ளார் என்பது மெய்யே. எம் இறை ஓடும் உலக உயிர் ஆகி நின்றானே என்று திருமந்திர அடியில் தெளிவாகும். பதியே பசு பாசமாய் தோற்றங்களை கொண்டு நிகழ்கின்றது. உண்மையான உருவ மாற்றம் அடைந்த நிலை அல்ல, புறபவன தோற்றமல்ல. பாவனம் அல்லது பாவனை என்பது ஒன்றை இருப்பதாக பாவித்தல், அது உள்ளபடி நேரடியாக அறிந்து கொள்ளாத நிலையை அந்த நிலையை அவ்வாறென்று உண்மையாகவும் இருக்கலாம், உண்மை இல்லாததாகவும் இருக்கலாம். நித்தியமாக சத்தியமாக இருப்பது பதி ஒருவரே. அந்த பதி தன் பேரருளால் உடன் என்றும் பிரிவுற இருந்து கொண்டு உள்ளார். அந்த பேரருள்தான் சதா ஐ சக்தியாக விரித்து பிரபஞ்ச காரியப்பாடை விளங்கி கொண்டு இருக்கின்றது. ஆகையால் நாம் ஒன்றாகிய பதியை ஜனசக்தி செயலாய் அனைத்து பிரபஞ்ச விளக்கமாய் தோற்றி திகழுகின்றார். யார்? அவரை தவிர வேறு யாரும் எதுவும் இல்லையாம். ஆகவே ஒரு தனி தலைமை பெரும்பதி எண்ணற்ற பசுக்களையும் பசுவை சூழ்ந்த தேகாதி பிரபஞ்சம் அனைத்தையும் தேற்றிக் கொண்டு விளங்குகிறார் என்பது உண்மை. இவ்வுண்மையை அறியாமல் தான் பதி பசு பாசம் வேறு வேறான முத்திரை பொருளாக இவை மூன்றும் தனித்தனி நித்தியமாய் இருக்கின்றதாக பொய்பாவனை செய்து கொண்டு இருக்கிறோம். இதனால் பகுதியின் அருளால் பாசங்களை களைந்துவிட்டு பசுவானது பதி ஐக்கியமுற்று மறைந்து போவதை குறிக்கோளாய் கொண்டிருக்கின்றதால் முடிவில் உடல் வாழ்வு ஒழிந்து மறைவதாக முடியும். இவ்வழி வந்து ஒழிந்து போகும் முடிவு நிலையை முக்தி என கொண்டிருந்தனர் முன்னோர் பலர். இப்போது அந்த முக்தி முடிவு முடிவல்ல என்பதை உணர்த்துவதே பரம மோட்சம் என்று குறிக்கின்றனர். முன்னோர் செய்பவனையால் விளைந்து மறைவுற்று முக்தி முடிவு நிலை அது சரியில்லை. ஒன்றான பரமபதியை பசு பாசமான அனைத்துமாய் விலங்கலை மெய் பாவனையால் நினைந்து நினைந்து வேறு வேறு என்று கொண்டிருந்த எண்ணத்தை வேரோடு களைந்து விட வேண்டும். இப்படி பசு பாச பாவனாய் பொருளாய் பதியா ஆக்கியுள்ளதை புரிந்து கொண்டு விட்டால் பதி அனுபவத்தோடு வாழ்வதற்கு இந்த நிலை இன்றியமையாதது என்று அறிவோம். அப்படி அறிந்த பின் பதிநிலை நின்று மெய் என்னும் பாச பிணைப்பால் அருளியல் ஆனந்த வாழ்வில் நிலவுமா. இதுதான் ஆன்மா பசுக்குரிய நித்தியானந்த முக்தி இன்ப வாழ்வாகும். எனவே பந்தமற்ற கட்டொழிந்த விடுதலை பெற்ற ஆனந்த சுதந்திர வாழ்வு நிலையாகும். பகலில் அதிகம் உழைத்து இளைத்து போன மனிதன் இரவில் அடைந்து முடங்கி கிடக்கும் இடம்தான் வீடு, விடுதலை பெற்ற நிலை என்று கருதப்படுகின்றது போல பாச பந்தத்தை நீக்கிவிட்டு பதி பதமே வீடாய் புகழடைத்து ஒடுங்கு நிலையே வீடு வீடாக சமய மதவாதிகளும் கொண்டிருந்தனர். அந்த ஒடுங்கி கிடக்கும் வீடு வீடு இல்லை, இப்போது அந்த கட்டிடமே ஆம் செயலற்ற வாழ்வு விளங்காத கட்டப்பட்டு கிடக்கும் இடமாக அறிகின்றோம். எனவே கடவுள் மயமாய் அகநின்ற வண்ணம் அநேகமாக எதற்கும் எதற்கும் கட்டுப்பட்டும் தடைப்பட்டு கிடக்காது ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பதே பரம மோட்சம் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து, மெய்ஞான கருத்து. பரம அற்புதம் பரம சேதனம் பசு பாச பவவனம் பரம மோட்சம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய 26வது பாடல். இந்த பாடல்லேயே நிறைய விளக்கம் அதிகமாக சொல்லிட்டோம், இதை பற்றி எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த நிலையில் வள்ளல் பெருமான் பாடி இருக்கக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சியினுடைய பாடலுடைய உட்கருத்தை மனதிலே வாங்கி கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக திகழ வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.